என்னுடைய அப்பா ரொம்ப சாது. என் பையன்கிட்ட கூட நான் அடிக்கடி சொல்லுவேன், டேய் என்னடா இப்படி முரடாரா இருக்க, சேட்டை பண்ணுற, உங்கள் தாத்தா மாதிரி இருக்கணும்டா, அவர் எவ்வளோ சாது தெரியுமா அப்படின்னு சொல்லுவேன். நான் சொன்ன கொஞ்ச நேரத்துலேயே நான் யோசித்துக்குவேன், எங்கள் அப்பா மாதிரியா இருக்கணும் என் பிள்ளை. எங்கள் அப்பா ரொம்ப பாவப்பட்டவர், எங்கள் அப்பா ரொம்ப சாது, ரொம்ப சங்கடப்பட்டிருக்காரு எங்கள் அப்பா, ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. அவர் மாதிரி எங்கள் அப்பா என் பிள்ளை இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். நான் எங்கள் வீட்டில் நடு கூடத்தில் வித்தியாசமாக இருக்கும். எங்கள் வீட்டில் நடு கூடத்தில் தென்னை மரம் எங்கள் தாத்தா வச்சுருக்கிறார். அது நல்லா மேலே போய் கூரையை பிச்சுக்கிட்டு போகிறப்போ எல்லோரும் கேலி பண்ணாங்க, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கேலி பண்ணாங்க, என்ன நடு வீட்டில் கொண்டாந்து தென்னை மரத்தை வச்சுருக்காங்க அப்படின்னு. அதுக்கு எங்கள் அப்பா சொன்னார், பரவாயில்ல, அது அங்கேயே இருக்கட்டும், அது அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது, அது இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார் எங்கள் அப்பா. அதை வெட்டலை எங்கள் அப்பா. அப்போ ஒரு இளநீ கூட எங்கள் அப்பா அதுலேருந்து குடிக்கலை. எங்கள் தாத்தாவுமே மத்திய வயசில் இறந்து போயிட்டார், யாருமே அதுலேருந்து பயனடையலை. அதுக்கு பக்கத்தில் தான் ஒரு வார்ப்பு இருக்கும். இந்த வார்ப்புனா நெல் வேக வைக்கிற ஒரு வார்ப்பு, நல்ல உயரமாக அழகாக இருக்கும். அது பார்க்குறக்கு ரெண்டு கைப்பிடியோட பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த வார்ப்பு. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடித்தமான வார்ப்பு, எனக்கும் ரொம்ப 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 பிடிக்கும் இந்த வார்ப்பு. அதுவும் அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்துலேயே இருக்கும். அதில் என்ன ஆகும்னா, சில நேரங்கள்லாம் மழை பெஞ்சு நிறைய தண்ணி வந்த உடனே நான் அதில் நீச்சல் குளம் மாதிரி உட்காந்து உள்ளேலாம் குதிப்பேன், குளிப்பேன் நான் அதில் குதிச்சு. அது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த வார்ப்பு, எனக்கு பிடிக்கும் ரொம்ப. அதுக்கப்புறம் நெல் காய போடுறப்போ அவிக்கிறப்போ அதுலேருந்து வரும் பாருங்க ஒரு ஸ்மெல், அப்பா அதை அப்படியே உள்வாங்கிட்டே நான் மயக்கத்திலே இருப்பேன் நான். அவ்வளோ ஒரு ரம்யமான ஸ்மெல் கிடைக்கும், அது அவ்வளோ அற்புதமான, அது ஒரு வேலைப்பாடமைந்த அந்த வார்ப்பு, பொக்கிஷம் மாதிரி எனக்கு அது. அந்த தீ ஜுவாலைக்குள்ளே நடுவில் உட்காந்து அதை நெல் வேக வைக்கிறப்ப பார்த்தோம்னா அப்படியே ஒரு கம்பீரமாக தனி உருவம் மாதிரி அதை உட்காந்து வெந்துட்டுருக்கும். அது பார்க்குறக்கே அதிசயமாக இருக்கும். அந்த வார்ப்பை பற்றி இன்னொன்று சொல்லணுன்னா, இந்த வெளியில் கொண்டு போய் கழுவுறதுக்கு வச்சுருந்தப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு தடவை ஓடி விளையாடு விளையாடுறக்கப்போ என் வயசு பசங்க எல்லாருமே அதை தூக்கிட்டு என்னை ஒளிய வச்சாங்க. ஒளிய வச்சுட்டு எல்லாரும் போயிட்டான், விளையாட்டு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டான். யாருமே என்னை கவனிக்கவே இல்லை. நான் அதுக்குள்ளேயே மாட்டிக்கிறேன், அந்த இருட்டுக்குள்ளே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் உள்ளே உட்காந்துருக்கேன். வார்ப்புக்கு அடியில் மாட்டிக்கிட்டேன் நான். ஊரே தேடுது, எங்கள் அப்பா தான் எல்லாத்தையும் தள்ளிவிட்டு இருந்த வார்ப்புக்குள்ளே இருப்பானான்னு சொல்லி திறந்து பார்த்து என்னை கட்டி பிடிச்சி அழுதார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா தான் கண்டுபிடிச்சார் வார்ப்புக்குள்ளே நான் இருப்பேன்றதை, மற்ற யாருமே கண்டுபிடிக்கலை. அப்படிப்பட்ட வார்ப்பு எங்கள் வீட்டுக்குள்ளே, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப பிடித்தமான வார்ப்பு, அது எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்.
எங்கள் அப்பா எவ்வளோ சாப்பிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா வர்றாரு பாருங்கள். எங்கள் அப்பா வெளியிலேருந்து வர்றாரு. சுடு மணல், சுடு மணல் அப்படியே கொதிக்கிற மணலில் அவர் உள்ளே வர்றார். வேகமாக ஓடி வர்றார். பாட்டி பெரிய திண்ணையில் உட்காந்து சின்ன திண்ணையில் காலை நீட்டிட்டு உட்காந்துக்கா. ராட்சசி மாதிரி எங்கள் பாட்டி. நல்லா ஆறடி உயரம், அதுக்கேற்ற கணம், நான் கருப்பு, ஒரு முடி கூட நரைக்கலை, அப்படியே பம்பை மாதிரி சுற்றி தலப்பா மாதிரி வச்சுருப்பா. அவ்வளோ அழகி. இந்த வயசுல எங்கள் பாட்டி ரொம்ப அழகியாக இருப்பாள். அந்த கம்பீரமான அந்த நில உயரத்துக்கு இருப்பா. எங்கள் அதுக்காகவே செஞ்ச மாதிரியே இருப்பா பாட்டி. அப்படியே நில்லுடா அப்படின்னு சொன்னா எங்கள் அப்பாவை. எங்கடா போனா அவ? அவளை கூட்டிட்டு வராமல் நீ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, இந்த பொறுக்கி நாயை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்பா அப்படியே அதிர்ந்து போயிட்டார். அப்போ அவங்க சொன்னாங்க, பணத்தை எடுத்து நீட்டாங்க அப்பாட்ட, எங்கே இருந்தாலும் அந்த நாயை தூக்கிட்டு வா, அவனையும் தூக்கிட்டு வா, அது பரி அது வரைக்கும் நீ வீட்டுக்குள்ளே வராத அப்படின்ட்டாங்க. அம்மா ஓடி போனாங்கன்னு திடீர்னு ஓடி போயிட்டாங்க எங்கள் அம்மா. ஆனால் அதை வந்து என் பாட்டியால் ஏற்றுக்கவே முடியல அம்மா ஓடி போனதை. முதல்ல கலவரமானா, அடுத்து வேலைக்காரிகளை விளக்கமாறு எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டா பாட்டி. எல்லாரையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்பாவை கண்ணபண்ணன்னு பேச ஆரம்பிச்சிட்டா. எப்படியாவது கொண்டு வரணும், ஒரு ராட்சசி மாதிரி மாறிட்டா. அப்பா போயிட்டார், அம்மாவை தேடி போயிட்டார். என் பாட்டி வந்து ரொம்ப அழகின்னு சொன்னேன் இல்லையா? ஒரு தடவை கூட பாட்டி மார்பில் நான் சா எங்கள் அம்மா மார்புன்னு நினச்சி என் பாட்டி மேலே படுத்துட்டேன். பாட்டி மெல்ல என் கையை தட்டி, மார்பில் கைப்பட்டுருச்சு முளையில், உன்னை கையை தட்டி விட்டா. கையை தட்டி விட்டப்போ தான் நான் ஃபீல் பண்ணேன், அவ்வளோ கனமாக இருந்தது அவருடைய முளைகள். முளைகள் கனமாக இருந்துச்சுன்னா இதயமும் கனமாக இருக்கும் போல் இருக்கு என்ன, அவ்வளோ உறுதியானவ என் பாட்டி. நான் அம்மாவுடைய சிறு முளைகளில் ரொம்ப வந்து தஞ்சம் இருக்கணும்னு நினைப்பேன் நான். என்னைய பஜனைலாம் சொல்கிறப்ப என்னை கட்டி பிடிச்சி மாரோடு அணைச்சி நெத்தியில் முத்தம் கொடுப்பா எங்கள் அம்மா. இந்த ஸ்பரிசம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அம்மா கிட்ட. இளஞ்சி பூக்கள்னால் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாவோட டெய்லி நான் இளஞ்சி பூ பறிக்கிறதுக்காண்டி போவேன் நான். இந்த இளஞ்சி பூக்களை மெத்தையிலெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மெத்தை விரிப்பில் இருக்கக்கூடிய பூக்களோடு பூக்களாக அந்த இளஞ்சி பூக்கள் அதை அப்படியே கையில் எடுத்து, இன்னமும் கூட அந்த பூக்கள் இருக்குது, முகத்தில் மூந்து பார்த்து அப்படியே நான் அம்மாவை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தேன். நான் ஓடிப்போனேன் என்னுடைய அம்மாவை உறிஞ்சிக்கிட்டேன் நான் இளஞ்சி பூக்களுடைய வாசத்திலிருந்து. அப்பா போயிட்டார். திடீர்னு ஒருத்தன் வந்தான், திடகாத்திரமாக இருந்தான், பயங்கர ஆஜான பாகமாக வந்தான். அம்மா நான் இந்த பெருவளந்தான்ற ஊர்லேருந்து வர்றேன், எனக்கு வேலை இருந்தால் கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னான். உடனே பாட்டி மேலே எங்கேயும் பார்த்தா, சரி நாராயணன், நாராயணன்றது எங்கள் அப்பா, வர்ற வரைக்கும் நீ இரு, உன் வேலை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி, உன் பேர் என்ன அப்படின்னா குட்டன் அப்படின்னா. சரிவான் அவன் வந்து பாட்டிக்கு பக்கத்துலன்னா ஏறக்குறைய ரெண்டு பேரும் ஒரே உயரமாக இருந்தாங்க.
அடுத்து அவன் குட்டனை நான் பராம் பார்க்குறதான் எனக்கு வேலையாகி போச்சு. ஏன்னா குட்டனுடைய உடம்பு வாகு, அவனுடைய நடையெல்லாம் நான் அவனை எனக்கு வேறு வேலை, அவனை ஃபாலோ பண்ணுறது தான் எனக்கு வேலையாக போச்சு. குட்டன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சான். இப்படி தான் முத நாள் அம்மா அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வர போனவர் திரும்பி வர்றதுக்கு முதல் நாள் நடந்தது. இந்த நெல் அறை இருக்கு இல்லையா, அங்கே வந்து முட்டாய் பெட்டியெல்லாம் இருக்கும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நெல்லெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டனை வச்சு தான் பாட்டி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தா. க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் வராங்க. பார்த்தா அதில் இருந்த பாட்டியோட தங்க அரைஞான் கயிறு காணா போச்சு. பாட்டிக்கு அப்படியே ஒரு கோபம் வந்துருச்சு. நான் அவங்க க்ளீன் பண்ணுறப்ப நான் பார்த்தேன், காவலுக்கு மாதிரி நான் வெளியில் போய் நின்னேன். இந்த மண்ணெண்ணெய் விளக்குக்குள்ளே பாட்டியும் குட்டனும் உள்ள அந்த இருட்டுக்குள்ளே அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ நான் பார்த்தேன். ஒரு மெல்லிய சத்தம் தான் கேட்டுச்சு எனக்கு. என் காதுகளுக்கு அந்த அளவுக்கு கேட்க முடியல. வேர்வை ஸ்மெல்லும் அந்த பழைய மில்லினுடைய வாடையும் தான் எனக்கு கேட்டுச்சு. நான் ரொம்ப நேரம் நிற்க முடியல. நான் தோட்டத்துக்குள்ளே ஓடி போய் சில்வண்டுகளை பிடிக்கிறதுக்கு நான் போயிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சில்வண்டுகள்னால். எப்போ அந்த தங்க அரையான் கயிறு காணா போச்சுன்னு சொன்னாலோ பாட்டி விஸ்வரூபம் எடுத்து வெளியில் ஓடி வந்தா வீட்டை விட்டு. நான் அப்படியே சில்வண்டுகளை பிடிச்சிட்டு இருந்தேன், என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்தேன். தாத்தி திங்கு திங்கு திங்குன்னு நடந்து வந்தா. நடந்து வந்து தோட்டம் தோட்டத்துக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களை நோக்கி வேகமாக போனான். அங்கே இந்த ச மரவள்ளி கிழங்கு சப்பாத்தி அந்த பாத்தி வெட்டிக்கிட்டு இருந்தான் குட்டன். பாட்டி என்ன பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். அவனை வேகமாக போனவ அவனுடைய வேஷ்டியை உருவிட்டான். வேஷ்டியை உருவினோடனே அவன் அப்படியே கையை வச்சு மறைச்சிக்கிட்டான். அவனை அடி அடி அடின்னு அடித்து அப்படியே ஒத்த கையிலே பிடிச்சி தலை தலை தலன்னு இழுத்துட்டு வந்து இன்னொரு கயிறில் ஒரு கயிறை எடுத்து ஒரு பெரிய ராட்சசி மாதிரி அவனை இழுத்து பிடிச்சி கட்டினான் தூணில் பாட்டி. எனக்கெல்லாம் அப்படியே நான் பார்க்குறேன் இவனை குட்டனை அப்படியே பாட்டி அடித்து தூக்கி எறிஞ்சு கம்பை எடுத்து அடித்து பாட்டி அடித்து நொறுக்கி வீழ்த்திட்டு வருவான்னு சொல்லி நான் கற்பனையோடு பார்த்துட்டே இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் செய்யலை. பாட்டினுடைய சக்திக்கு முன்னாடி குட்டன் தோற்று போயிட்டான். குட்டனை கட்டி வச்சு அடி அடின்னு அடித்தான் பாட்டி. அவன் இல்லை பாட்டி நான் எடுக்கலை பாட்டி எடுக்கலை பாட்டின்னு சொல்கிறான். ம் அடிச்சுக்கிட்டே இருந்தான். அப்புறம் என்ன நினச்சாலோ வேகமாக உள்ளே ஓடி போய் எங்கள் வார்ப்பு இருக்கு இல்லையா, வார்ப்புக்கு பக்கத்தில் அந்த தென்னை மட்டை வாரெலாம் உரிச்ச மட்டை எடுத்துட்டு இருந்து மட்டீர் மட்டீர்னு அவன் தலையிலே அடித்தான் மூணு அடி. அப்படியே தலை தொங்கி போச்சு குட்டனுக்கு. அப்படியே சரிஞ்சிட்டான். அதுக்குள்ளே ஊர் ஊரில் இருக்கிறவங்களாம் இல்லை ஏதோன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு ஓடி வந்தவனே வேகமாக வேஷ்டி எடுத்து சுற்றிட்டா.
பாட்டி குட்டனுக்கு. குத்திட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி திண்ணையில் போய் ஏறி உட்காந்து வெத்தலை குத் வெத்தலை சீவலை எடுத்து குத்து ஆரம்பிச்சிட்டான் சாப்பிட்றதுக்கு. எதுவுமே நடக்காத மாதிரி. எல்லாரும் வந்துருச்சு. வேகமாக ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடினாங்க குட்டனை. அவனை அப்படியே கட்டுக்களையெல்லாம் அவுத்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க குட்டனை. எதுவுமே நடக்காத மாதிரி உட்காந்துருந்தான். அடுத்த நாள் அப்பா வந்தார். மூஞ்சி கண்ணு காதலெல்லாம் அப்பாவுக்கு காயம். அப்பா அப்படி தான் சொன்னார். நிறையா ஊருக்கு போயிருக்காரு தேடி. இப்படி போகிறப்போ ஒரு ஊரில் அம்மா இருந்திருக்கா. கண்டுபிடிச்சி உள்ளே போய் கூப்பிட்ருக்காரு. அம்மா வரல, நான் வரல, நான் வர பிடிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஆச்சியினுடைய என் பாட்டியினுடைய கொடூரம், பாட்டிகிட்ட பதில் சொல்ல முடியாதே அப்பா, என்னுடைய பாவப்பட்ட அப்பா நாராயணன் பிள்ளை. வேகமாக உள்ளே போயிருக்காரு. பிடிச்சி அம்மானுடைய கையை பிடிச்சி இழுத்துருக்கிறாரு. அவள் வரலன்னு சொல்லியிருக்கிறா. எங்கள் அப்பாவை கட்டி பிடிச்சி அழுதுருக்கிறா. அடி அடின்னு அடிச்சு அந்த அவன் அம்மாவோட போன காதலன் அவங்க வீட்டாள்கள்லாம் அப்பாவை அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. பாட்டி அம்மா வந்து அப்பாவை கட்டி பிடிச்சி கதறி அழுதுருக்கா. நான் வரமாட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, என் செல்லத்தை கேட்டதாக சொல்லுங்கன்னு சொன்னா அப்படின்னு அப்பா சொன்னார். அம்மா என்னை கேட்டிருக்கா, செல்லம் அம்மாவுடைய செல்லம் தான் தானே, அம்மா என்னை செல்லத்தை கேட்டதாக சொல்லுங்கன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்மா என்னை கேட்டிருக்கா, அம்மா என்னை மறக்கலை இல்லை, சந்தோஷமாக இருந்தது. ஆனால் பாட்டிக்கு பொறுக்கலை. எப்பட்றா நீ அவன் இல்லாமல் வந்த நீ, ஆ வெக்கங்கட்டவனே, உனக்கெல்லாம் எதுக்குடா, நீ எல்லாம் மனுஷனாலன்னு சொல்லி அப்பாவை கேவலமாக பேசினா பாட்டி. இதுக்கடையில் குட்டனோட ஊர்க்காரவங்களாம் வந்துட்டாங்க பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு, போலீஸோடு வந்துட்டாங்க. பாட்டி எதுவுமே நடக்காத மாதிரி கட்டில் ஏறி படுத்துட்டா. அப்பா தான் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு சமாதானப்படுத்தி அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு பாத்தியம் பண்ணி அனுப்பினார். எல்லாம் போயிட்டாங்க. இது என்னென்னா அந்த குட்டனுடைய ஆட்கள்லாம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால கேஸ் ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம ஸ்ரீதரன் வக்கீல் வந்தார் அங்கே வாதாடுறதுக்காண்டி. எங்கள் வீட்டுக்கு தான் வந்தார். வந்து அப்பாட்ட விவரம்லாம் கேட்டுட்டு, அப்பா அவர் கண்ணில் வார்ப்பு பட்டுருச்சு. பா எங்கேயுமே கிடைக்காத வார்ப்புப்பா, நான் கேஷை முடிச்சு கொடுத்துட்றேன், எதுவும் இல்லாமல் உனக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன், எனக்கு இந்த வார்ப்பை கொடுத்துருன்னாரு. நான் அப்பா சத்தம் போட்டு மனசுக்கு சத்தமாக சொன்னேன், ஆனால் வெளியில் கேட்கல. அப்பா கொடுத்துறாதப்பா, வார்ப்பு எனக்கும் பிடிக்கும் உனக்கும் பிடிக்குமா, ப்ளீஸ்ப்பா கொடுத்துடாதப்பான்னு சொல்லி நான் கத்துனேன். முடியாது முடியாதுன்னு மனசுக்குள்ளே தான் சொன்னேன், வெளியில் சொல்லலை. அப்புறம் ஒரு வழியாக கேஸெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு அவங்க ஃபைனலைஸ் ஆகிட்டாங்க. கூட்டன் வீட்டில் வந்து சமானம் ஆகிட்டாங்க. கேஸ் முடிஞ்சிருச்சு, நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இதுக்கடையில் மர ஜாமான் அடுக்கி இருக்கிற ஒரு அறையில் தான் பாட்டி குளிப்பா. அவளுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறப்போ வேலைக்காரி பார்த்துட்டா, அரஞ்சான் கயிறு பாட்டியோட இடுப்பில் தான் இருந்திருக்கு, தங்க அரஞ்சான் கயிறு. உடனே அந்த பாட்டி கண்டுபிடிச்சிட்டா அவள்கிட்ட தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ நான் நினச்சிக்கிட்டேன், ஒன்று அந்த இருட்டறைக்குள்ளே தங்க அரஞ்சான் கயிறை குட்டனுக்காக தானே போட்டிருந்திருக்கலாம், அல்லது பாட்டி குட்டனை கூட போட சொல்லியிருந்திருக்கலாம். என் கற்பனைக்கு இதுதான் வந்துச்சு. அப்பாவுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியல எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பா தான் சாதுவாச்சே, அப்பாவுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. ஆனால் எங்கள் அப்பா எப்போ போல தான் இருந்தார். கேஸெல்லாம் முடிஞ்சிருச்சு. அவர் சொன்ன மாதிரியே ஸ்ரீதரன் வக்கீல் வந்து எங்கள் வார்ப்பை எடுத்துகிட்டு போயிட்டார். சந்தோஷமாக அப்பா கொடுத்துட்டார். என்னை தேடி அலைஞ்ச அப்பா, வார்ப்பு மேலே ரொம்ப பிரியமான அப்பா. எனக்கும் வார்ப்புனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் போச்சுப்பா. அப்பா வேற என்னப்பா இருக்கு? பால் சக்காரியாவின் என்னுடைய அப்பா. வாழ்த்துக்கள், நன்றி.